ஆசிரியர்களே, அகர முதல எழுத்தும் ஆதிபகவனும் தமிழ் கலாச்சாரமும் முதலே உலகென்று எழுத்தறிவியுங்கள். பாட புத்தகங்களுக்குள் சுற்றுச்சூழல் கல்வி புதைக்கப்படாமல் சொந்த மண்ணையும் மண்ணின் மனசுகளையும் சுவாசிக்க கற்றுக் கொடுங்கள். சாதி மத அரசியல் கலக்காத வாழ்க்கை கல்வியை வசந்தப்படுத்துங்கள், வரலாற்றாக்குங்கள். ஏன், எதற்கு என்ற கேள்வி அஸ்திரங்களை அறிவியலில் மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டு தடைக்கெதிராகவும் கேட்டு பழக்குங்கள். ஆய்வகங்கள் சொல்லித்தராத சூடு சொரணையை மாணவர்களிடம் உந்தி தள்ளுங்கள். தமிழ்நாடும் காளைமாடும் வீரத்தின் வித்துக்கள் என்பதை வீரியப்படுத்துங்கள். உரிமை போராட்டங்கள் சம்பளத்திற்கு மட்டுமல்ல, தாய் மண்ணுக்கும் தேவை. வயது பொருட்டல்ல, வலதுகால் பதியுங்கள். தார்மீக பொறுப்புகளையும் தன்மான உணர்வுகளையும் ஆசிரியர் ஒருவரே இளைய தலைமுறைக்கு இட்டுச் செல்ல முடியும். சமூக தொடர்பு சாதனங்களில் ஜல்லிக்கட்டு உரிமை போர் கொழுந்தெறியும் வேளையில் உங்களது பங்காக கைப்பிடி அக்கினியையாவது எடுத்து ஊதுங்கள். ஆசிரியராக மட்டுமல்ல, தமிழ் மேவும் சாரதிகளாகவும் பயணப்படுங்கள். வெற்றி நிச்சயம்.